வணக்கம், நான் உங்கள் மணிவண்ணன், காமராஜர் மக்கள் கட்சி. திரு தமிழருவி மணியன் அவர்களின் தொண்டனாக நான் உங்கள் முன் சில கருத்துக்களை கூற ஆசைப்படுகிறேன். இப்போது நம்ம தமிழக முதலமைச்சர் மிஸ்டர் முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து சொல்லாட்சி பண்ணுறது கிடையாது, செயலாட்சி தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறார். சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிட்டுருக்கு. என்னத்தான் அவர் சொல்லாட்சி பண்ணுறாரு செயலாட்சி பண்ணுறாரு தெரியல, வெறும் சொல்லாட்சி தான் பண்ணிட்டு இருக்காரு. செயலாற்றி கொண்டிருக்கிறோம் செயலாற்றி கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறாரு. எங்கே பார்த்தாலும் சட்டம் சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. இதை நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது தமிழக அரசு எப்படி செயல்பட்டு இருக்குது? டாஸ்மாக் அரசாக செயல்பட்டு இருக்கு. இந்த டாஸ்மார்க்கில் இருக்கிற அந்த பீர்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த பீர்லாம் புது புது நேம் என்ன வைக்கலாம் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதுவே திராவிட மாடல் அரசு கேவலமாக இல்லை. நாட்டில் ஒரு ஒரு குடிமகனும் தமிழக மக்களும் தண்ணிக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க சார். ப்ரிஃபரன்ஸு டாஸ்க் ஃபோர்ஸாக தமிழக அரசு எவ்வளோதோ வேலை செய்யணும். ஆனால் டாஸ்மாக்கில் என்ன பீர் பாட்டிலுக்கு என்ன பேர் வரணும், அதுக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்றதே பெரிய முனைப்பு காட்டிருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கு. இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துறதுக்கு யார் போனாலும் அவர்கள் தாக்கப்படுறாங்க. அந்த செயல்பாட்டாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் எல்லாரும் தாக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மணல் கொள்ளை வேற நடந்திருக்கு. அந்த மணல் கொள்ளையில் ஒரு கிராம நிர்வாக அதிகாரி போய் அதை தடுத்து நிறுத்திருக்காரு. அவர் தாக்கப்பட்டு அவர் உயிரே போயிடுது சார், அவர் உயிரே போயிடுது. இப்போ ஏற்பட்ட இருக்கிறதுல அவருடைய உயிர் பாதுகாப்புன்றதே நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் இப்போ என்ன சொல்றார்? குற்றம் செஞ்சவர்களுக்கு நான் சர்வாதிகாரியாக மாறுறேன் அப்படிங்கிறார். இவர் எப்போ சர்வாதிகாரியாக மாறுறது? இவர் எப்போ குற்றம் இழைப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கறது? இப்போது 2 ஆண்டுகளில் கஸ்டோடியல் டெத்து நிறைய இருக்குது. நிறைய மரணங்கள் கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போகிறார்? ஞாபகம் இருக்கும், வேங்கைவயல் சம்பவம். அந்த வேங்கை வயலில் குடிக்கிற தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்து வச்சிட்டாங்க. அதுக்கான குற்றவாளியை இதுவரையும் யாரும் கண்டுபிடிக்கல. தமிழக போலீஸார் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. யார் அந்த குற்றத்தை பண்ணாங்க, யார் அந்த குற்றத்தை பண்ணாங்கன்னு தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதற்கு முதல்வர் என்ன சொல்ல விளக்கம் தள்ள போகிறார் இன்னும் நமக்கும் தெரியல.
சமூக நீதி காக்கும் திராவிட மாடல் அரசின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர் இதுவரைக்கும் அந்த வேங்கை வயலில் போய் மக்களை சந்தித்து பார்க்கவே இல்லை. இப்போ திமுக கட்சியின் கூட்டணி கட்சியான காங்கிரசுடைய நெல்லை மாவட்ட தலைவர் அடையாளம் தெரியாமல் எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இதில் அவர் ஏற்கனவே காவல்துறைக்கு தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு காவல்துறை அலுவலகத்துக்கு அவர் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். ஒரு மாவட்ட தலைவருக்கே இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய அடித்தட்டு மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன நிலைமை கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் இதில் திமுகவில் போர்க்குணம் படைத்தவர்கள்லாம் நிறையா கூட்டணியில் இருக்காங்க. அந்த போர்க்குணம் படைத்தவர்கள்லாம் எதுவுமே வாயே திறக்கலை, அவங்களே அமைதியாக இருக்காங்க. இந்த நிலைமை போனோன்னா நமக்கெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது தெரியல, ஒரே பயமாக இருக்குது. நமது முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு டெய்லி சொல்லிட்டு இருப்பார். அதே ஸ்டாலின் இப்போ முதல்வராக இருக்காரு. அவருடைய ஆட்சியில் இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவர் வெறும் அமைதியாக இருக்கார். இன்றைய இளைய சமுதாயம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குதுன்னா, ஒரே கஞ்சா, போதை, இந்த கலாச்சாரத்தான் போயிட்டுருக்கு. தலைவர் தமிழருவி மணியன் என்ன சொல்றார்? ஊழலற்ற மாநிலம், போதையற்ற தமிழகம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கிறார். இந்த கருத்தெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல கருத்தெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டு நல்ல ஆட்சியை கொடுக்குமாறு எங்கள் காமராஜர் மக்கள் கட்சி உங்களை கேட்டுக்கொள்கிறது.